Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்னோடய சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, எங்கள் ஊரில் வந்து வருஷத்தில் ஒரு 10 நாள் வந்து மாதா கோயில் திருவிழா நடக்கும். இந்த மாதா கோயிலுக்கு பார்த்திங்கன்னா இந்து, முஸ்லீம், அப்புறம் கிறிஸ்டின்காரவங்க எல்லாருமே எந்த ஒரு ஜாதி மதம் வேறுபாடு இல்லாமல் எல்லாருமே சேர்ந்து ஒன்றா ஜாலியாக கொண்டாடுற ஒரு திருவிழா தான் மாதா கோயில் திருவிழா. எங்கள் ஊரில் வந்து தீபாவளி பொங்கல் ஃபேமஸாக இருக்கோ இல்லையோ, இந்த மாதா கோயில் திருவிழாக்கு பக்கத்தில் இருக்க ஊரில் உள்ள எல்லாருமே வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. எங்களுக்கும் தீபாவளி பொங்கலை விட இதுதான் பெருசாக தெரியும். 10 நாளும் ஊரே ரொம்ப கோலாகலமாக இருக்கும். அப்படிப்பட்ட திருவிழா தான் இந்த வருஷமும் வந்திருந்து. நேற்றுக்கு தான் எல்லாருமே சேர்ந்து ஒன்றா போய் ஜாலியாக அங்கே இருந்த ராட்டு, அப்புறம் கடைகளில் நிறைய திங்ஸு, அப்புறம் நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தோம். வந்ததில் நான் வந்து மாதா கோயில் திருவிழாவில் என்னென்ன பொருள் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத தான் ஒரு சின்னதாக ஒரு vlog மாதிரி எடுத்திருக்கேன். ரொம்ப ரொம்ப ரேட்டு தான் எல்லாமே. வாங்க என் கூட சேர்ந்து நான் என்னென்ன பொருள் வாங்கியிருக்கேன் அப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஹேர் பேண்டு. நான் எங்கே போனாலுமே இந்த ஹேர் பேண்டு மட்டும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக நான் வந்து வாங்குவேன். ஹேர் பேண்ட் ஒன்று, அப்புறம் வந்து ஹேண்ட்பேக் ஒன்று. எங்கே போனாலும் என்கிட்ட ஆல்ரெடி இருக்கும், ஆனாலும் ஏதாவது கொஞ்சம் எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சுன்னா வாங்கிடுவேன். அப்புறம் இந்த குட்டி குட்டி பூனை முடி மாதிரி இருக்கக்கூடிய ஹேர் பேண்டு பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருந்து. இன்னொன்று இதெல்லாம் வந்து 10 10 ரூபாய் தான். கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருந்தோடனே பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு, அதனால நான் வாங்கிட்டேன். அப்புறம் இந்த ஸ்டோன் வச்ச கிளிப்பு, இது வந்து ஸ்டோன் வந்து டக்குன்னு கீழே விழாது அப்படின்னு சொன்னாங்க, அதனால இதை வாங்கினேன். இது வந்து 50 ரூபா. பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. சாரீ எது கட்டினாலுமே இதை வந்து நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு. அப்புறம் இந்த ஒயிட் கலரில் பெரிய கிளிப்பு, இதெல்லாமே 10 ரூபா தான். ஆனால் 10 ரூபாய்க்கெலாம் இது ஒர்த்தான்னா ரொம்பவே ஒர்த்து தான். நான் வந்து 20 ரூபா 30 ரூபாய் இருக்குன்னு தான் நினச்சேன். அப்புறம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எனக்கு பிடிச்ச மாதிரி கிளிப் ஐட்டம் அந்த மாதிரிலாம் நிறைய வாங்கினேன். ஒரு சில இது வந்து நான் வந்து ரேட்டு கம்மியாக இருக்கும்னு நினச்சி எடுத்தால் அந்த கடைக்காரர் வந்து அதை வந்து நிறைய அமௌண்ட்டுக்கு சொல்லுவார். அதனால் நான் அதெல்லாம் எடுக்கலை. எது வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருந்துச்சோ அதை மட்டும், எனக்கு தேவையானதை மட்டும்தான் நான் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கல் வச்ச கிளிப்பு, ஏன்னா இதெல்லாம் என்கிட்ட வந்து வீட்டில் இல்லை இப்போதைக்கு, முன்னாடி இருந்துச்சு, எல்லாமே உடஞ்சிருச்சு. அதனால் சரி திருவிழா கடையில் வாங்கினா தான் நம்ம கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாங்கலை, கொஞ்சம் கொஞ்சம் வாங்கியிருந்தேன். அப்புறம் இந்த கேட்ச் கிளிப்பு, பட்டர்ஃப்ளை கிளிப்பு. அப்புறம் இதை பார்த்திங்கன்னா எனக்கு இது வந்து நான் இது இவ்வளோ நாள் யூஸ் பண்ணி பழக்கம் இல்லை. உள்ள ஒயிட் கலரில் இருக்குது, இது வந்து லிப் பாமா அப்படின்னு கேட்டேன். அப்போ தான் கடைக்காரர் சொன்னார், இல்லை இதை வந்து லிப்ஸில் போட்டால் வந்து கலர் சேஞ்ச் ஆகும் அப்படின்னு. அதோட ரேட்டும் 20 ரூபாய் என்னமோ சொன்னாங்க. அதெல்லாம் அதில் ஒன்று வாங்கினேன், ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் இந்த குட்டி குட்டி ஹேர் கிளிப்பு சும்மா ரெகுலராக வீட்டில் வந்து யூஸ் பண்ணுறதுக்காக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொட்டு. பொட்டு வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் உள்ள பொட்டுலாம் நான் வைக்க மாட்டேன். இந்த மாதிரி சின்னதாக உள்ள கல் பொட்டு மட்டும்தான் வைப்பேன். இதெல்லாம் வந்து ஒன்று ஒன்று 10 ரூபா தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லேடிஸ்னாலே நம்ம வந்து நமக்கு எடுக்கிறோமோ இல்லையோ, நம்ம கிச்சனுக்கு தேவையான பொருள் எங்கேயாவது இருந்தால் எந்த கடையில் தெரியுதோ ஃபஸ்ட்டு ஓடி போய் அதை தான் எடுப்பேன். அப்படி எடுத்தே தான் இப்போ நான் காட்டின ஹார்ட் ஷேப்பில் உள்ள அந்த குட்டி குட்டி தட்டு கெஸ்ட்டு யாராவது வந்தாக்கி ஸ்நாக்ஸ் மாதிரி வச்சு கொடுக்கலாம். அப்புறம் இந்த க்ரீன் கலர் டப்பா பார்த்திங்கன்னா இது வந்து 10 ரூபா தான். இந்த ரெண்டு டப்பாவும் சேர்த்து தான் 20 ரூபா. ரொம்பவே ஒர்த்து தான். நல்லா கொஞ்சம் வெயிட்டாகவும் பார்க்குறதுக்கு அழகாகவும் இருந்துச்சு. ஃப்ரிட்ஜில் ஏதாவது போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மூடியோடு இருக்கக்கூடிய இந்த செராமிக் பவுல் குட்டியாக தான் இருக்குது. ஆனால் இதோட ரேட்டை பார்த்திங்கன்னா 60 ரூபா. எங்கள் வீட்டில் வந்து செராமிக்கில் எதுவுமே கிடையாது. நிறைய யூடியூபெல்லாம் பார்ப்பேன். அவங்கெல்லாம் வந்து செராமிக்கில் பவுலில் வந்து புளி, கல்லுப்பு இந்த மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. அதை பார்த்துட்டு ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஆசைப்பட்டு இந்த திருவிழா கடையில் வாங்கினேன். பெருசு ஒன்று எடுத்தேன், அது 350 ரூபா அப்படி சொன்னாங்க. அதனால தான் இந்த சின்னதாக குட்டியாக இருக்கக்கூடிய பானை ஷேப்பில் இருக்கிறதுனால இதை வாங்கிட்டு வந்து கல்லுப்பு போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு வாங்கினேன். அப்புறம் கொஞ்சம் பெரிய பெரிய ஸ்பூனு, செம்பு, அப்புறம் அந்த பூ டிசைனில் போட்ட அந்த 2 பிளேட்டு இந்த மாதிரி வாங்கினேன். செம்பு எது என் வீட்டுக்கு அதான் கெஸ்ட்டு யாரும் வந்தால் தண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா டிஃபன் பாக்ஸு. இது ஒவ்வொரு டிஃபன் பாக்ஸ் வந்து 50 ரூபா. இதெல்லாம் ரேட்டு அதிகமாக இல்லை நான் வந்து எங்கள் ஊரில் வந்து கம்மியாக இருக்குதா அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸில் நீங்களே சொல்லுங்கள். இது வந்து நம்ம எங்கேயாவது வெளியில் ஒரு கோயிலுக்கோ இல்லை ஏதாவது பிக்னிக் அந்த மாதிரி போனால் ஒரு 2 இட்லி 3 இட்லி வச்சு நம்ம வந்து கொடுக்கலாம். வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் தனித்தனியாகவே இப்படி இதில் வச்சுட்டு எடுத்துகிட்டு போகலாம். அதனால தான் 50 50 ரூபா அப்படிங்கிறனால எடுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 குட்டியாக சில்வர் பிளேட்டு. அதுக்கப்புறம் டீ போடுறதுக்கு ஒரு அழகான பானை ஷேப்பில் ஒரு பாத்திரம். அது வந்து எனக்கு பார்த்தோன்னே பிடிச்சிருந்து அது வாங்கினேன். அப்புறம் இதை பார்த்திங்கன்னா இது வந்து மூடியோட ஒரு சின்ன மாடலாக கப் சைஸில் இருந்துச்சு. ஏதாவது கடலை ஏதாவது வாங்கினா உள்ளே ஸ்டோர் பண்ணிக்கலாம் அப்படின்னு எடுத்தேன். இதுதான் நான் சொன்ன டீ போடக்கூடிய பாத்திரம். அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கே அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெரிய அளவில் நான் எதுவுமே வாங்கலை. நான் வாங்கினதுலேயே கொஞ்சம் வந்து கிச்சனுக்கு தான் நிறையவே வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடைசியாக இந்த ஹேண்ட்பேக் தான். இது வந்து மொத்தமாக போட்டிருந்தாங்க. இது வந்து இந்த குட்டி பேகு. இது வந்து 50 ரூபாயா என்னமோ நினைக்கிறேன். 50 ரூபாய் இல்லைன்னா 60 ரூபாய் தான். அந்த பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. நம்ம வந்து மொபைல், அப்புறம் வீட்டில் உள்ள சாவி, கொஞ்சம் காசு ஏதாவது நம்ம உள்ளே வச்சுட்டு வெளியில் எங்கேயாவது போகிறதா இருந்தால் இதை எடுத்துகிட்டு போகலாம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்ட்பேக்கு, இது பார்த்தீங்கன்னா 150 ரூபா தான். நான் பொய்யே சொல்லலை, 150 ரூபா தான். நான் மீஷோவில் கூட இடையில வந்து தேடி பார்த்தேன். அப்போ வந்து இந்த மாதிரி பேக் வந்து எனக்கு கிடைக்கல. இன்னொன்று ஆன்லைனில் வாங்கினா குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியாது. அதனால் நான் இங்கே கடையில் பார்த்தோன்னே வாங்கினேன். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடச்சிச்சு. இவ்வளோ பொருளுக்கும் சேர்த்து தான் எனக்கு ஒரு 500 ரூபாய் இல்லைன்னா 600 ரூபாய் தான் ஆயிருக்கும். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்கள் உங்கள் ஊரில் திருவிழா இல்லை பெரிய பெரிய ஃபங்க்ஷனில் மொத்த கடைகள் போட்டிருந்தாங்கன்னா அங்கே போய் சீப் அண்ட் பெஸ்ட்டாக பார்த்து வாங்குங்க. எந்த பொருள் எடுத்தாலும் 10 ரூபாய் 20 ரூபான்னு போட்டிருப்பாங்க கடையில், அங்கே போய் வாங்குங்க. சரியா? என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank.